ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பதிவுனா, இந்த கூட்டு வந்து மரவள்ளி கிழங்கு கூட்டு. எங்கள் ஊரில் கம்பு கிழங்குன்னு சொல்லுவோம், கம்பு கிழங்கு கூட்டு. ஓகேவா? எதுக்கு இப்போ நான் அந்த ரீல் போடுறேன்னா, இன்றைக்கி நான் ஷார்ட்ஸில் ஒரு ரீல் பார்த்தேன். அதில் வந்து சிக்கனை அவிச்சி அதில் வந்து தேங்காய் சீரகம் மசாலா போட்டு ஒரு குழம்பு வைக்கிறாங்க. எங்கள் ஊரில் ஆக்சுவலாக அப்படி தான் வைப்பாங்க. சிக்கனை அவிச்சி அதில் தான் எல்லாம் சேர்த்து வைப்பாங்க. அதோட கமெண்ட்ஸு பார்த்தா அப்படி திட்டிருக்காங்க, இதை என்ன கொண்டு தூர போட போறியா, எதுக்கு இப்படி பண்ணுற, தேவையில்லாமல் அப்படி இப்படின்னு நல்லா இருக்காதுன்ட்டு. ஒரு கமெண்ட்னா பரவாயில்ல, பாதிக்கு மேலே கமெண்ட் அது மட்டும்தான். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்மளும் இப்படி தானே பண்ணுறோம், எதுக்கு இப்படி கமெண்ட் பண்ணுறாங்கன்ட்டு. சில ஊரில் சில மாதிரி பண்ணுவாங்க, சில ஊரில் வேறு மாதிரி தான் பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் சிக்கனை அவிச்சி அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணதை போட்டுறதுக்கு யாரோ போட்டிருக்காங்க, யாருன்னு கரெக்டாக தெரியல. போட்டதுக்கு எல்லோரும் அவ்வளோ திட்டிருக்கீங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் கண்ணால் பார்க்குறத வச்சு அதோட டேஸ்ட்டை வந்து நீங்கள் டிசைட் பண்ண முடியாது. எதுனாலுமே நீங்கள் அதை சாப்பிட்டு பார்த்தா தான், நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே அதை சாப்பிட்டு பார்த்துருந்தா உங்களுக்கு பிடிக்கும், எங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக நான் இதை தூர போட மாட்டேன். அந்த கமெண்டில் இதை அப்படியே நீ கொண்டு தூரம் தான் போட போகிற, தூரம் தான் போட போகிறேன்னு யாரும் தூர போட மாட்டாங்க, சாப்பிடுவாங்க, நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா வேணும்னா கேளுங்க. ஓகேவா? பாய் பாய்.